எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு Muthumathi Samayalல வந்து ரெண்டு சட்னி செய்ய போகிறோம். ஒன்று தேங்காய் சட்னி, இன்னொன்று பூண்டு சட்னி. நான் வந்து பூண்டு வந்து ஒரு 3 முழு பூண்டை வந்து உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு சொலை புளி, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி, ஒரு 6 காஞ்ச மிளகா, மல்லி இலை, உளுந்து. தேங்காய் சட்னி அரைக்கிறதுக்கு 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் தேங்காய், சின்ன துண்டு இஞ்சி, 2 சின்ன வெங்காயம். இப்படி அரைச்சா தக்காளி தேங்காய் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அரைச்சி பாருங்கள். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 2 ஸ்பூன் வந்து உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடணும். கொஞ்சம் வறுபட்டுருச்சு. இந்த புளி, பூண்டு, மல்லி எல்லாம் போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போடும் போது எடுத்தியா? இந்த சட்னிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், கல் உப்பு. ஒரு சில பேர் வந்து பூண்டை வந்து பச்சையாகவே அரைச்சி தாளிப்பாங்க. ரொம்ப வதங்கணும் இல்லை, பூண்டு நல்லது, நல்லா கெட்ட கொழுப்புலாம் கரைச்சிரும், தொப்பை குறையும், நல்லா பசிக்கும். பூண்டு அடிக்கடி வந்து எல்லா உணவுலையும் சேர்த்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம வறுத்து எடுத்த எண்ணெயிலேயே வந்து இந்த தக்காளி அப்படியே முழுசாகவே வச்சிடணும். தெறிக்கும் தெளிக்க நம்ம இதை வறுத்து எடுத்தாச்சு. இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தக்காளி வெடிக்கும்.
இப்போ இப்படி தான் வதக்கணும். இதை எடுத்து ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம். தேங்காய் சட்னி, வெள்ளைப்பூடு சட்னி ரெடி ஆயிடுச்சு. நான் தோசையும் சுட்டாச்சு. தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.